ஒரு மனிதனை அழிக்கக்கூடிய பாவங்கள்ல மிக முக்கியமான ஒரு பாவம் தான் சர்வ சாதாரண இருக்குது. ரசூலா சொன்னாங்க, 7 பெரும் பாவங்கள்ல ஒன்று என்னண்டா இந்த வட்டியோட சம்மந்தப்படுறது. வட்டி வெளிப்படையில உங்களை நல்லா தூக்கிட்டு வரும், ஆனா உள்ளுக்கால உங்களை அழிக்கும். அல்லாஹ் Quran லே சொல்லிட்டான், யம்ஹகுல்லாஹு ரிபா, வட்டி அல்லாஹ் அழிப்பான். இந்த எல்லாத்துக்கும் வட்டி, இந்த பேருக்கும் புகழுக்கும் வட்டி. கல்யாணம் ஒரு சாதாரணமாக நீங்கள் ஈச்சம்பழத்தை ஒரு பிஸ்கட்டை கொடுத்தா கல்யாணம் நிறைவேறாதா? வலிமாவா? இன்றைக்கு மக்கள் இதை ஒரு பெரிய நிகழ்வாக்கி அது 50 100 200 சகன் போட்டாதான் கல்யாணம் என்ற வகை எல்லாம் ஆக்குனதுனால இன்றைக்கு ஏழை மக்கள், பொதுவான மக்கள் அவர் செஞ்சார் அதை விட நல்லா செய்யணும் என்று பேங்க்ல கடன் லோன் வாங்கி அதுக்கு வட்டி கட்டி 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 இவருங்க வலிமா கொடுக்குறாங்க. இப்படி ஒன்று தேவையா? பச்சை ஹராம் இது, வீண் விரை இஸ்ராஃப். உனக்கு தகுதி இருக்குது, நீ கொடுக்குற பிரச்சனை இல்லை, ஒரு அளவா செய்யறது பிரச்சனை இல்லை. இதை பேங்க்ல போய்த்து காசு எடுக்கிறது, அதே மாதிரி வாகனம் எடுக்கிறது. வாகனம் உங்களோட காசு இருக்குதா வாங்குங்க. இது ஃபினான்ஸில் அல்லது அந்த வட்டி காசு கட்டி காட்டி கட்டி கட்டி பேங்கோட சம்மந்தப்படுறது, தொடர்படுறது. பேங்க்ல போய் கடன் எடுக்கிறது, பேங்க்ல வாகனங்கள் அதே மாதிரி இப்படி அடகு வைக்கிறது, வட்டியோட சம்மந்தப்படுறது. இது உங்களை அழிக்கும் சகோதரர்களே. நானாக இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, இப்போ வட்டி இல்லாமல் எப்படி வியாபாரம் செய்கிறது? வட்டி இல்லாமல் செய்ய இயலாது. நீங்கள் நிர்பந்தமாக பேங்க்ல காசு போடுறீங்க, உங்களுக்கு நிர்பந்தமாக வட்டி வருது. எனக்கு வட்டி தேவையில்லை, ஆனால் நான் இதை சேவ் பண்ணுறதுக்காக போடுறீங்க. இப்போ மேலதிகமாக காசு வருதுன்னா அதை நீங்கள் எடுத்து அதை பொதுவான வேலைகளுக்கு பயன்படுத்துறது வேற விஷயம். நான் சொன்ன விளங்கிச்சா உங்களுக்கு? அதாவது இப்போ நீங்கள் போடுறீங்க எக்ரிமெண்ட் இல்லாமல், எந்த நான் வட்டி எனக்கு தேவையில்லை, நான் காசு போடுறேன், அப்போ நீங்கள் போட்ட காசுக்கு இவ்வளோ வந்திருக்குது என்று சொல்லி ஒரு 3000 4000 உங்களுக்கு வந்திருக்கு நீங்கள் போட்டதுக்கு. இப்போ அந்த காசு என்ன செய்யறது? நீங்கள் அதில் விட்டால் உங்களுக்கே பாதிப்பு, அது வர வாய்ப்பு இருக்குது. அதனால இதுக்கு சதக்காட நன்மை கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு இருக்கிற அந்த பொறுப்பை நீங்கள் வெளியே ஆக்கிடணும். காசை எடுத்து போட்டு கிழிச்சு போட்டு ரோட்டில் போகிற புத்திசாலித்தனமா அல்லது குடித்த ஒரு ஆளுக்கோ நண்பர்களுக்கோ குடும்பத்துக்கோ கொடுக்க இயலாது. ஏன்னா வட்டி பணம் தந்துட்டான்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் எடுத்து என் கையில் இருக்கக்கூடாது, நான் சாப்பிடக்கூடாது, அதை எடுத்து உங்களோட இதில் இருந்து இந்த அசுத்தத்தை நீக்கிறதுக்காக நீங்கள் பொதுவான அல்ல ஏதாவது ஒரு கான் வேலை செய்யறதுக்கோ டாய்லெட்டுக்கோ பாத்ரூமோ அது கொடுக்குற ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் பேங்க்ல காசு போடுறது தப்பு கிடையாது. ஆனால் பேங்க்ல காசு போட்டு அதில் வட்டி எடுத்து அதை நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்தி எல்லாருக்கும் நீங்கள் அதை கொடுக்குறீங்க, உங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க என்றால் இது உங்களை அழித்து விடும். ரிபா, அர் ரிபா, இது பெரிய தலைப்பு. நாளை மறுமையில் அந்த மனிதன் சைத்தான் தீண்டியவனை போன்று எழும்பி நிற்பான். அது ஒரு பெரிய தண்டனை. வட்டிக்கு எந்த வகையிலையும் வட்டி வங்கிகளில் வேலை செய்வது கூடாது, ஹராம். சைன் பண்றது கூடாது, அதுக்கு உதவி செய்யறது கூடாது. வட்டி வங்கிகளில் ஒருவர் டிரைவரா வேலை செய்யறதும் ஹராம். ஏன்னா அது உதவி செய்யறார் வட்டிக்கு.
அதுல சம்பளம் எடுக்கிறார். அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது உங்களை அழித்து விடும். இதே மாதிரி தான் ஒரு நல்ல கற்புள்ள பெண்மணியின் மீது யார் அவதூறு சொல்கிறார்களோ, பெண்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன விஷயம், கற்புள்ள பெண்மணிகளுடைய விஷயத்தை அவதூறு பரப்புறது இது உங்களை அழிக்கும். ரசூலுல்லாஹ் 7 விஷயங்களை சொன்னாங்க. நான் இது சுருக்கமாக சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். உங்களை அழிச்சிரும். யாரோ உங்களோட ஆசைக்கு இணங்கி வரவில்லை என்பதற்காக, உங்களோட பிள்ளை லவ் பண்ணிச்சுது, உங்களோட பிள்ளை இப்படி பழகிருச்சு, அல்லது எந்த மகனுக்கு இப்படி ஒரு தொடர்பு இருக்குது, ஏன்னா மச்சாண்ட மகனுக்கு இப்படி தொடர்பு இருக்குதுன்னு சொல்லி, இதெல்லாம் ஹராம். அதாவது ஆண் பெண் தகாத முறையில் காதலிப்பது என்பது மார்க்கத்தில் கூடாது. காதலிக்கிறது கூடாது என்பதை தாண்டி முதலாவது தேவையில்லாம பார்க்கிறது, எந்த தேவையும் இல்லாமல் பார்க்கிறது, தேவையில்லாம பேசுறது, கொலைஞ்சு கொலைஞ்சு பேசுறது, இப்படி இதெல்லாம் ஹராம், கூடாது. இப்ப இந்த மாதிரி பழகி ஒரு பேணுதல் பக்குவம்னு வந்து அந்த பிள்ளைகள் நாம ஏதோ தவறா செஞ்சிடும், இதுக்கு பிறகு அந்நிய ஆண்களோட பெண்களோட பேசக்கூடாதுன்னு ஒழுக்கமான நிலைக்கு வருகிற பொழுது, இப்ப ஏற்கனவே ஒருவர் இந்த பாவத்தில் ஈடுபட்டிருப்பார் அந்த பெண்ணோட, இந்த பெண்ணை பற்றி அவதூறு பரப்புறது, அவ அப்படி இருந்தால் இப்படி இருந்தால் அவளை கல்யாணம் முடிக்க விடக்கூடாது. இன்னைக்கு சர்வசாதாரண முஸ்லீம் ஊர்களில் நடக்குது. இவளை கல்யாணம் முடிக்க விடக்கூடாது, ஏண்டா இவளை வந்து எப்படியாவது நாசமாக்கணும். இப்படி யார் செய்வார்களோ அவர்கள் அவர்களை நிச்சயம் அழித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் அவர்களை அழிப்பான். ஏன் அழிப்பான்? இது அழிவத்தார பாவம். ஒரு பெண்ணுடைய கற்பின் விஷயத்தில் யார் கை வைக்கிறார்களோ, யார் அவதூறு பரப்புகிறார்களோ, இன்றைக்கு ஒருத்தியை பிடிக்க இல்லை, நீங்க ஒரு பாடசாலை காலமாக இருக்கலாம், அல்லது பொதுவான காலங்களில் ஒரு பிள்ளைகளோ அல்லது மாணவர்களோ தவறு செய்கிறது என்பது மனிதனை தவறு செய்வான். அப்ப அதை நான் இலகுபடுத்தி சொல்லல, அது பெரிய பாவம். ஆனா ஏதோ நடந்துட்டு காதலிக்கிறாங்க அல்லது ஏதாவது நடந்துருச்சுண்டா, இப்ப வீட்டுல பிரிச்சு வச்சா, இப்ப இருக்கிற தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி போட்டோ, அல்லது ரெண்டு பேர் இப்படி இருக்கிறாங்க, அல்லது அங்க போன மாதிரி, அல்லது ஆபாசமா சித்தரிச்சு, இப்பதான் ஏஐ தொழில்நுட்பங்கள் எப்படி வளர்ந்துருக்கு, எது மாதிரி செய்யலாம், ஒன்று 1000 விதமா எடிட் பண்ணலாம். இப்படி எடிட் பண்ணி சமூக வலைத்தளங்கள்ல பகிர்ந்து கொள்றது, அல்லது வேற நண்பர்களுக்கு கொடுக்கிறது, அல்லது அடுத்தடுத்தவங்களுக்கு காட்டுறது, திருமண பேச்சுவார்த்தையை சீர்குலைக்கிறது, செய்யாத பாவத்தை செஞ்சதா இப்படி ப்ரூஃபை காட்டுறதெல்லாம் அவங்கள நீங்க பாதிப்பை உண்டாக்கலாம் நினைக்கலாம். ஆனால் அது முதலாவது அழிஞ்சு போறது அதை செய்பவர்கள் தான். அது எப்படி அல்லாஹ் தண்டனை கொடுப்பான் என்பது தெரியாது. எனவே கற்பினுடைய விஷயத்தில், பெண்களுடைய கற்புடைய விஷயத்துல யார் அவதூறு பரப்புவார்களோ அது அழிவை கொண்டு தரும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது அழிவை கொண்டு தர விஷயம்.